ArivomAraneri பகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. சிந்திக்க சில நிமிடங்கள் நம்முடைய சிந்தனையை சீர்படுத்துவோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். இப்பெல்லாம் சில ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடுவாங்க. அந்த துறைக்கு சம்மந்தம் இல்லாமல் இருப்பாங்க. எங்கே போகிறோம், என்ன பேச போகிறோம்னு சில பேர் ரெடியாகாமே வருவாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமோ பேசிட்டு போயிடுவாங்க. தயவு செஞ்சு எங்கே பேச போனாலும், எந்த இடத்துக்கு பேச போகிறோம், யார்கிட்ட பேச போகிறோம், எந்த குழந்தைங்க, எந்த வயசு, என்ன ஏது, என்ன மாதிரி ஃபங்க்ஷன் கொஞ்சம் தெளிவாக இருந்து அதுக்கேற்ற மாதிரி பேசினா நலமாக இருக்கும். ஒரு இன்சிடென்ட் ஒரு இடத்துல நடந்தது. அது இப்போல்லாம் பார்ப்போம், அரசியல் தலைவர்கள்லாம் பிரபலமாக உரையாற்றுவாங்க. அவங்களுக்கு மைக் கிடைச்சிட்டா போதும், யார் இருக்கா இல்லை அதை பற்றிலாம் பிரச்சனை. ரெண்டு பேர் இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, இங்கே கூடியிருக்கின்ற லட்சோப லட்சம் மக்களையும் நமக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஏன்னா யாரா இருக்கா, மைக் செட்டுக்கார மட்டும்தான் இருப்பான், கூட ஒருத்தன் நிற்பான். ரெண்டு பேரை பார்த்து லட்சோப லட்சம் மக்களையும். அதே மாதிரி தான் ஒரு இன்சிடென்ட் என்ன வச்சு ஒரு ஸ்கூலுக்கு ஒருத்தர் பேச போயிருக்காரு. என்ன ஸ்கூலு என்ன ஏதுலாம் தெரியல, அரசியல் தலைவர் போயிட்டார். அந்த ஹெட்மாஸ்டர் சொல்லியிருக்காரு, சார் இந்த பரிசை கொடுத்துட்டு நீங்கள் பேசுங்க. எனக்கு அதெல்லாம் நேரம் இல்லைங்க, நான் பேசணும் ஃபர்ஸ்ட். சார் இது கொடுத்துரு முடியாது சார், இந்த பரிசு என்னென்னு வெயிட் பண்ணுப்பா, நான் பேசணும்ப்பா, நானே எனக்கு பேச சான்ஸ் இல்லைன்ட்டு அடிச்சு நவுத்துறாரு. 45 நிமிஷம் வெளுத்து கட்டுறாரு. முடிச்சுட்டு ஹெட்மாஸ்டர் திட்டுறாரு, என்னப்பா இத்தனை பசங்க உட்காந்துருக்கான், 100 பேர், ஒருத்தரும் கை தட்டல, சிரிக்கல, ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல, நான் என் உயிரை கொடுத்து பேசுறேன். ஹெட்மாஸ்டர் பொறுமையாக சொன்னாராம், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, இங்கே இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் காது கேட்காது, செவித்திறன் குறைபாடு உடையவர்கள், அதுக்கு தான் நான் அந்த பரிசை ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்கன்னு சொன்னேன். இது வந்து அந்த மெஷின், அது ஹியரிங் எய்டு, அதை கொடுத்தீங்கன்னா அவங்க வாங்கி போட்டிருப்பாங்க, நீங்கள் பேசுறதை கேட்டிருப்பாங்க, அதுக்கு உங்களுக்கு பொறுமை இல்லையேன்னு. ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். நகைச்சுவையாக இருந்தால் கூட இது மாதிரி தான் பல பேர் பேசியே சாவடிச்சிருவோம். எதுக்கு பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம், எது இருக்கோம், யார் என்னன்னு தெரியவே தெரியாது. தயவு செய்து அவையறிந்து, சபையறிந்து, சூழ்நிலை அறிந்து மக்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை தெளிவாக பேசினால் நாடும் நலம் பெறும், நாமும் நலம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.